ஹாய் கேஸ், நம்ம Padipagam YouTube சேனலில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் 2ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். சரிங்களா? பெஞ்சல் புயல் வந்து கரையை கடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அந்த பெஞ்சல் புயல் எங்கே கரையை கடந்தது அப்படின்னா, கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா, வங்கக்கடலில் உருவான பெஞ்சல் புயல் மரக்காணம் புதுச்சேரி இடையே சனிக்கிழமை இரவு கரையை கடங்க தொடங்கியது. புயல் காரணமாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் கடந்த சனிக்கிழமை கனமழை பெய்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதனால் அதிக பாதிப்படைஞ்ச மாவட்டங்கள் அப்படிங்கன்னு பார்க்கும்போது இதெல்லாமே அதிகமாக பாதிப்படைந்த மாநிலங்களாக கருதப்படுது. சரிங்களா? இதில் நம்ம முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மத்திய குழுவை அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீட்பு நிவாரணப் பணிகளுக்கு தீவிரம் முதல்வர் ஸ்டாலின் இன்று நேரில் ஆய்வு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பெஞ்சல் புயல் காரணமாக தமிழ்நாட்டில் குறிப்பாக கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை பார்வையிட மத்திய குழுவை அனுப்பி வைக்க மத்திய அரசை கொண்டுள்ளோம். திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் மழை அதிக அளவு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே அந்த மாவட்டங்களில் அலுவலர்களையும் தயார் நிலையில் இருக்க அறிவுறுத்தியுள்ளோம் என்று முதல்வர் ஸ்டாலின் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் 5 மாவட்டங்களுக்கு வந்து இன்று ஆரஞ்சு அலர்ட்டை வந்து ஓகே. இதுவரை இல்லாத அளவாக புதுச்சேரியில் முதன்முறையாக 1971ஆம் ஆண்டு மலைமானி நிறுவப்பட்டது. அப்போது முதல் புதுச்சேரியின் மழையளவு பதிவு செய்யப்பட்டு வருகிறது. அந்த தரவுகளின்படி கடந்த 1978ஆம் ஆண்டு நவம்பர் 4ஆம் தேதி பதிவான 30 சென்டிமீட்டர் மழை அளவே புதுச்சேரியில் பதிவான அதிகபட்ச மழையளவாக இருந்தது. இந்த நிலையில் தற்போது புதுச்சேரி வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவு 49 சென்டிமீட்டர் மழையளவு பதிவாகியுள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தின் மயிலாகத்தில் 2011ஆம் ஆண்டு தானியங்கி மலைமானி நிறுவப்பட்டது. தரவுகள் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. அங்கு இதுவரை பதிவான மழைகளின் அதிகபட்சம் கடந்த 2017ஆம் ஆண்டு டிசம்பர் 2ஆம் தேதி 14 சென்டிமீட்டர் பதிவாகி இருந்த நிலையில் அங்கு தற்போது 51 சென்டிமீட்டர் மழையாக பதிவாகி உள்ளது. இது புதுச்சேரியில் வரலாறு காணாத மழை அளவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தா டாலருக்கு மாற்றாக ஏற்படுத்த முயன்றால் 100% வரி. அதாவது பிரிக்ஸ் நாடுகள் வந்து நமக்கான ஒரு பணத்தை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டமைப்பில் முடிவு பண்ணாங்க. இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகள் வந்து என்னென்ன அப்படின்னா, பிரேசில், ரஷ்யா, இந்தியா, தென்னாப்பிரிக்கா, சீனா, Iran, Saudi Arabia, Ethiopia, Egypt, ஐக்கிய அமீரகம் அப்படின்னு சொல்லி இந்த உறுப்பு நாடுகள்லாம் இருக்குது. இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பணத்தை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. இது எதற்கு எதிராக வந்து உருவாக்குறாங்க அப்படின்னா, அமெரிக்காவோட டாலருக்கு எதிராக உருவாக்கப்படக்கூடிய இதாக இருக்குது. ஏன்னா டாலரோட மதிப்பு ஏறிக்கிட்டே போகுது இல்லையா? அதனால வந்து இவங்க இப்படி ஒரு பணத்தை வந்து உருவாக்குறதுக்காக ரெடி ஆயிட்டாங்க. சரிங்களா? இதில் மேலும் துருக்கி, அஜர்பைஜான் மற்றும் மலேசியா உள்ளிட்ட நாடுகளும் வந்து இந்த கூட்டமைப்பில் இணையறதுக்கு விருப்பப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எதிர்த்து தான் யார் பேசியிருக்கா அப்படின்னா ட்ரம்ப் அவர்கள் பேசியிருக்காரு. அதாவது அமெரிக்க டாலருக்கு மாற்றாக வேறொரு பணத்தின் பரிவர்த்தனை மேற்கொள்ள பிரிக்ஸ் கூட்டமைப்பு நாடுகள் முயற்சி செய்தால் அந்த நாடுகள் மீது 100% வரி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் ஆக தெரிவாகியுள்ள ட்ரம்ப் அவர்கள் வந்து எச்சரித்துள்ளிருக்காரு. உலக நிதிசார் அமைப்பில் பல ஆண்டுகளாக ஆதிக்கம் செலுத்தி வர்றது யார் அப்படின்னா யுஎஸ் தான். இதன் கட்டுப்படுத்தும் விதமாக டாலருக்கு மாற்றாக தங்கள் நாட்டு பணங்கள் மூலமாக பரிவர்த்தனைகள் மேற்கொள்ள பிரிக்ஸ் கூட்டமைப்பில் உள்ள இந்திய உள்ளிட்ட நாடுகள் பல்வேறு முன்னெடுப்புகளை தொடங்கியிருக்காங்க. என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எண்ணும் எழுத்து திட்டம் இன்று முதல் மதிப்பீடு தொடக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன எழுத்து திட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா, தமிழக அரசு பள்ளிகளில் 1, 2, 3 வகுப்புகளில் கற்றல் கற்பித்தல் தரத்தை மேம்படுத்துவதற்காக எண்ணும் எழுத்து என்னும் திட்டத்தால் தொடங்கப்பட்டது. இது 2025ஆம் ஆண்டு மாநிலத்தில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் அடிப்படை கல்வி அறிவு மற்றும் எண்ணியல் திறனை அடைவதை உறுதி செய்வதை இந்த திட்டத்தோட நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதன்படி எத்தனை பள்ளிகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா 5096 பள்ளிகள் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கு. மொத்தம் 61,560 பேரிடம் மதிப்பீடு மேற்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் தலா 144 கணக்கெடுப்பாளர்கள் வீதம் 5472 பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் ஒவ்வொரு முதுநிலை ஆசிரியருடன் சேர்ந்து மதிப்பீடு பணியை திங்கட்கிழமையில இருந்து டிசம்பர் 13ஆம் தேதி வரைக்கும் வந்து இந்த பணி கணக்கெடுப்பை வந்து மேற்கொள்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேற்று நடந்த current affairs continuation தான். சையது மோடி இன்டர்நேஷ்னல் பேட்மிண்டன் போட்டி நடந்துட்டு இருந்துச்சு. அதில் இந்தியாவின் PV சிந்து, அதாவது மகளிருக்கான ஒற்றை போட்டியில் வந்து PV சிந்து வந்து பரிசு வென்றுட்டாங்க. லக்ஷ்யா சென் அப்படிங்கிற வந்து ஆண்களுக்கான போட்டியில் வந்து கோப்பை வென்றுட்டாரு. டீர்சன் ஜாலியா காயத்ரி கோபிசந்த் இணை வந்து கலப்பிரட்டையர் பிரிவில் வந்து பட்டம் வென்றிருக்காங்க. அப்போ 3 பேரும் வந்து இந்த தடவை பட்டம் வென்றிருக்காங்க. மகளிருக்கான ஒற்றையர் பிரிவில் PV சிந்துவும், ஆண்களுக்கான ஒற்றையர் பிரிவில் லக்ஷ்யா சென் அப்படிங்கிறவங்களும், கலப்பிரட்டையர் பிரிவில் டீரிசன் ஜாலியா காயத்ரி கோபிசந்த் இணை வந்து சாம்பியன் பட்டம் வென்று. ஓகே, ICC தலைவரான ஜெய்சா. ஓகேங்களா? இவர் யார் அப்படின்னா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் மகன். இவர் ICC வரலாற்றின் மிக இளமையான தலைவர் என்ற பெருமையை பெற்றிருக்காரு. ஓகேங்களா? இவர் இதுக்கு முன்னாடி எதில் இருந்தார் அப்படின்னா இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தில் 5 ஆண்டுகளாக செயலாளராக பதவி வகிச்சிட்டு இருந்தார். இப்போ இவர் ICC தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. சரிங்களா? ICC தலைவராக பொறுப்பேற்கிறதுல 5வது இந்தியர் இவர் தான் அப்படின்னு சொல்லி. முன்னாடி யாரெல்லாம் தலைவராக இருந்தாங்க அப்படின்னா ஜக்மோகன் டால்மியா, சரத்பவார், சாங் மனோகர், ஸ்ரீனிவாஸ் ஆகியோரெல்லாம் உங்கள் தலைவராக இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா 2028 லாஸ் ஏஞ்சல்ஸில் ஒலிம்பிக் போட்டியில் கிரிக்கெட்டும் சேர்க்கப்பட்டுள்ளது. அப்போ இந்த கிரிக்கெட் போட்டியை நடத்தும் போது யார் தலைவராக இருப்பா அப்படின்னா இவர் தான் தலைவராக இருப்பார். ஜெய்ஷா அவர்கள் தான் தலைவராக இருப்பார். இன்னொன்று, சாம்பியன்ஸ் கோப்பையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வை கண்டறிய போகிறேன் அப்படின்னு சொல்லி ICC தலைவர்.
ஓகே, அடுத்தபடியாக ரஷ்ய இராணுவத்துக்காக முன்னெப்போதும் இல்லாத அளவு நிதி ஒதுக்கீடு யார் பண்ணியிருக்கா அப்படின்னா ரஷ்ய அதிபர் பண்ணியிருக்காங்க. ரஷ்யாவில் 2025ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்டில் இராணுவ பாதுகாப்புக்கு சுமார் 12.30 லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்ய அதிபர் விளாடிமிர் புதின் ஒப்புதல் அளித்துள்ளார். மொத்த பட்ஜெட்டில் 32.5% தம் நாட்டின் பாதுகாப்புக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக ரஷ்யாவின் அதிகாரப்பூர்வ இணையதளம் ஞாயிற்றுக்கிழமை தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ரஷ்ய நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும் சட்ட வல்லுநர்கள் இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ள ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது அப்படின்ட்டு இருக்காங்க. அண்டை நாடான உக்ரைன் நேட்டோ அமைப்பின் உறுப்பு நாடாக இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த 2022இல் ரஷ்யா போர் தொடுத்தது. இது ஐரோப்பாவின் இரண்டாவது உலகப் போருக்கு பிறகு நடந்த மிகப்பெரிய மோதலாக கருதப்படுது. ஓகே, அடுத்தபடியாக காவல்துறையின் நவீனத்துவம் பிரதமர் மோடி வலியுறுத்தல். வளர்ந்து வரும் இந்தியா தொலைநோக்கு பார்வையுடன் காவல்துறை தனது நவீனப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பிரதமர் மோடி வலியுறுத்தியுள்ளார். மேலும் எண்ம மோசடி, இணையதள குற்றங்கள், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம், போலி சித்தரிப்பு ஆகியவற்றில் உருவாகும் சமூக அச்சுறுத்தல்களை குறித்தும் அவர் கவலை தெரிவித்துள்ளார். இது எங்கே சொன்னார் அப்படின்னா, ஒடிசா மாநிலத்தை புவனேஸ்வரில் நடைபெற்ற 59வது அகில இந்திய காவல்துறை தலைமை இயக்குநர்கள் தலைவர்களின் மாநாட்டில் வந்து இது சொல்லியிருக்காரு. டிஜிபி மாநாடுகள், டிஜிபி ஐஜிஜிபி மாநாடுகளில் வந்து இது உரையாற்றியிருக்காரு. இதில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா, மத்திய உள்துறை அமைச்சர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜய் தோவல் உள்ளிட்டோரும் கலந்துக்கிட்டாங்க. இதில் மோடி முக்கியமாக பங்கேற்றுக்கிட்டாரு. அப்படி என்ன அப்படின்னா, கடந்த 1965ஆம் ஆண்டு டிசம்பர் 1ஆம் தேதி உருவாக்கப்பட்ட எல்லை பாதுகாப்பு படை நிறுவன நாளில் மோடி பாராட்டு. எல்லை பாதுகாப்பு படை நிறுவன நாளை முன்னிட்டு பிரதமர் மோடி பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. கடந்த 1965ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் மூண்டது. அப்போது பாகிஸ்தான் இராணுவமும் காஷ்மீரின் எல்லையை கடுமையாக தாக்குதல் நடத்தியது. இதையடுத்து போர் மூண்டது. பாகிஸ்தான் மற்றும் வங்கதேச எல்லை பாதுகாப்பு உறுதி செய்வதற்காக 1965ஆம் ஆண்டு டிசம்பர் 1ஆம் தேதி எல்லை பாதுகாப்பு படை உருவாக்கப்பட்டது. அதாவது பிஎஸ்எஃப் வந்து உருவாக்கப்பட்டது. மத்திய ஆயுதப்படை இது மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்குகிறது. இதில் 192 பிரிவு உள்ளது. 2.65 லட்சம் பேர் வந்து பணியாற்றுகின்றன. 6386 கிலோமீட்டர் எல்லையை இவர்கள் பாதுகாக்கின்றன. பிஎஃப்எஸ் நிறுவன நாளில் வந்து இதுக்கு வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒன்று. இதுக்கப்புறம் நம்முடைய ஆளுநர் அவர்களும் எல்லை பாதுகாப்பு படை தொடக்க தினத்துக்கு வந்து வெறும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஓகேங்களா? ஓகே, அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நீர்வழி சுற்றுலா. நீர்வழி சுற்றுலா மூலியமாக 2029ஆம் ஆண்டு 10 லட்சம் பயணிகளை ஈர்க்க இலக்கு தெரிவிச்சிருக்காங்க. இது எங்கே எப்போ சொன்னாங்க அப்படின்னா பார்த்தோம் அப்படின்னா, நாடாளுமன்றத்தில் கேட்கப்பட்ட கேள்விக்கு மத்திய முகாம்கள் மற்றும் கப்பல் மற்றும் நீர்வழி போக்குவரத்து துறை அமைச்சரான சர் சர்வானந்த சோனோவாலா எழுத்துப்பூர்வமாக ஒரு பதில் அளிச்சிருக்காரு. இதன் மூலமாக 6 முக்கிய துறைமுகங்கள் வழியாக நீர்மூழ்கி சுற்றுலா முனையங்கள் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2029ஆம் ஆண்டில் வந்து 10 லட்சம் பயணிகளை ஈர்க்குவது தான் இவங்களோட இலக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து உதகையில் உள்ள கர்நாடக அரசு பூங்காவில் முதல் முறையாக குளிர்கால மலர்கள் கண்காட்சி நடத்த திட்டம். உதகையில் உள்ள கர்நாடக அரசுக்கு சொந்தமான இடத்துல வந்து இது குளிர்கால மலர் கண்காட்சி நடத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. இதில் இது எங்கே இருக்குது அப்படின்னா உதகையில் பாரன்ஹில் பகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.